அனைவருக்கும் வணக்கம். நான் முனைவர் சி. பவித்ரா, உதவி பேராசிரியர். நாம் இன்றைய காணொளியில் காணவிருப்பது ஹைக்கூ கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் என்னும் இலக்கிய வரலாறு கட்டுரை. மின்னல் வேக விரைவு உலகம் தன்னுடைய தொழில்நுட்ப வளர்ச்சிகளுக்கு ஏற்ப இலக்கியங்களையும் வடிவமைத்து கொண்டே செல்கிறது. காலங்கள் செல்ல செல்ல தொழில்நுட்ப வளர்ச்சியும் விரைவான உலகமும் அதிக நேரம் படிப்பதை தவிர்க்கக்கூடிய வகையில் மக்களின் சூழல் இன்று காணப்படுகிறது. அத்தகைய சூழலில் குறைவான அடிகளில் நிறைவான கருத்துக்களை, ஆழமான கருத்துக்களை கொடுக்கக்கூடிய ஒரு இலக்கிய வகையாக வளர்ச்சியடைந்திருப்பது ஹைக்கூ கவிதை. ஹைக்கூ கவிதை என்பது புது கவிதையின் அடுத்த கட்ட வளர்ச்சியாக நம் தமிழ் இலக்கியத்தில் காண முடிகிறது. மரபு கவிதையிலிருந்து எளிமை பெற்றதாக புது கவிதையும், புது கவிதையை காட்டிலும் அளவில் சிறியதாகவும் ஆழமான கருத்துக்களை கொண்டதாகவும் மக்களிடையே விரைவில் கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு இலக்கிய வகையாகவும் ஹைக்கூ கவிதை என்பது இன்று வளர்ந்து காணப்படுகிறது. அத்தகைய ஹைக்கூ கவிதை என்பது தோற்றம் பெற்ற விதம், தோற்றுவித்தவர்களை குறித்து காணலாம். ஹைக்கூ கவிதையானது ஜப்பானிய இலக்கிய வரலாற்றில் ஏடோ காலத்தில் தோற்றம் பெற்ற ஒரு இலக்கிய வகையாகும். ஏடோ காலம் என்பது 1603 முதல் 1863 இடைப்பட்ட காலகட்டத்தை ஏடோ காலகட்டமாக வரையறுக்கின்றனர். இந்த காலகட்டத்தில்தான் ஜப்பானியர்களிடையே எண்ணற்ற தொழில்நுட்ப வளர்ச்சிகளும் இலக்கிய வளர்ச்சிகளும் அதிகரித்த வண்ணம் காணப்பட்டது. அத்தகைய இலக்கியங்கள் பெருமளவு வெளிவந்த அந்த காலகட்டத்தில்தான் ஹைக்கூ எனும் இலக்கிய வடிவம் வெளிவந்தது. ஹைக்கூ எனும் இலக்கிய வடிவமானது சீன ஜப்பானிய மொழி கலவையாக அறியப்படுகிறது. சீன மொழி கலவையான இந்த ஹைக்கூ கவிதை ஜப்பான் நாட்டில் தோற்றம் பெற்றாலும் சீனாவிலேயே வேரூன்றி நின்ற ஒன்றாக நாம் பார்க்க முடிகிறது. ஹைக்கூ கவிதையை முதன் முதலில் புத்த மதத்தின் ஒரு பிரிவான ஜென் தத்துவத்திற்காக, ஜென் தத்துவத்தில் உள்ள ஜென் குருமார்கள் தங்களுடைய ஆன்மீக கருத்துக்களை மக்களிடையே கொண்டு சேர்ப்பதற்கு இந்த ஹைக்கூ எனும் கவிதை வடிவினை தொடங்கினர்.
மக்கள் விரைவாக வாழக்கூடிய இந்த உலகில் பெரிய பெரிய கருத்து பக்க அளவில் பெரிதாக உள்ள கருத்துக்களை படிப்பது சிரமம். அதற்காகவே மக்களை நல்வழிப்படுத்துவதற்காகவும் ஆன்மீக கருத்துக்களை ஜென் குருமார்கள் கொண்டு சேர்ப்பதற்காகவும் குறைந்த அடிகளில் ஆழமான கருத்துக்களை வெளியிடும் வண்ணம் இந்த ஹைக்கூ கவிதையினை அறிமுகம் செய்தனர். காலப்போக்கில் ஹைக்கூ கவிதையானது ஆன்மீகம் சார்ந்த கருத்துக்களை மட்டுமல்லாமல் இயற்கை, மனிதம், தொழில்நுட்பம் என்று உலகில் உள்ள அத்துணை விஷயங்களையும் பேசக்கூடிய வகையில் ஒரு வளர்ச்சி பெற்ற இலக்கியமாக ஹைக்கூ கவிதை இன்று காணப்படுகிறது. இந்த ஹைக்கூ கவிதையின் முன்னோடியாக பாஷோ என்பவர் அறியப்படுகிறார். இவர் 16ஆம் நூற்றாண்டில் ஜப்பான் நாட்டில் உருவாக்கிய கவிதை வடிவமே ஹைக்கூ ஆகும். இவரை தொடர்ந்து ஹைக்கூ கவிதையினை உலக அரங்கிற்கு கொண்டு சென்றவர்களுள் ஒருவராக ஆர். ஹெர்பிச் என்பவர் அறியப்படுகிறார். இவர் ஜப்பான் நாட்டில் பிறந்து ஜென் குருமார்களிடம் பயின்று வளர்ந்தவர். ஆர். ஹெர்பிச் என்பவரே ஹைக்கூ கவிதை எழுதுவதில் நகைச்சுவை உணர்வை சேர்த்து எழுதும் புதிய உத்திகளை கையாண்டவர். இவரை தொடர்ந்து 17ஆம் நூற்றாண்டில் ஜப்பானிய ஹைக்கூ கவிதையின் தந்தையாக பாஷோ என்பவர் போற்றப்படுகிறார். நாம் முன்னர் கண்டோம், 16ஆம் நூற்றாண்டில் ஜப்பான் நாட்டில் பாஷோ என்பவர் ஹைக்கூ கவிதையை வெளிக்கொண்டார் என்று. அதனாலேயே இதன் தந்தையாக பாஷோ என்பவர் அறியப்படுகிறார். ஜப்பான் நாட்டில் தோற்றம் பெற்ற இக்கவிதைக்கு முன்னர் வழங்கப்பட்ட பெயர் ஹொக்கு என்பதாகும். இதுவே காலப்போக்கில் திரிந்து ஹைக்கூ, ஹைகை என்று மக்களால் பரவலாக அறியப்படுகிறது. இத்தகைய ஜப்பான் சீன மொழி கலவையான ஹைக்கூ கவிதையானது இந்திய நாட்டிற்குள் செழித்து வளர்ந்த விதம் குறித்தும் ஹைக்கூ கவிதையின் இலக்கணம் குறித்தும் அடுத்தடுத்த காணொளியில் காணலாம். நன்றி.